ஒருத்தர் தானே, ஒருத்தர் இல்லை, அந்த ஒருத்தர் எத்தனை ஜென்மால வெயிட் பண்ணாங்களோ அப்போ வந்து அதற்கான இது நம்ம மூலியமா அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பயம்தான் கண்டிப்பாக காரணம் எல்லாத்துக்குமே. ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும்னு சொன்னா கண்டிப்பாக தியானம் மட்டும்தான். பிரம்மச்சாரின்னா அஸ்கலித பிரம்மச்சாரி அப்படின்னா, அஸ்கலித பிரம்மச்சாரின்னா என்னன்னு கேட்டா, அபரிக்கிரகம்னா என்னன்னு கேட்டா, சௌச்ச சந்தோஷ தபக சுவாத்தியாய ஈஸ்வர பிரணிதானே அப்படின்றாரு. அப்ப சந்தோஷம் சந்தோஷம் அதுக்கு முடிவு இல்லாத போச்சு. நம்ம சந்தோஷத்துக்கு யார்கிட்டயோ அடகு வச்சுட்டோம் நம்ம. அந்த சோல் பிளான் என்ன, நான் அங்கே போகணும், இத்தனை பேர் இருக்கும்போது அவங்க ரெண்டே பேர் வந்து அந்த 10 நாளும் இருந்து எங்களோட கற்றுக்கிட்டாங்க, திருப்பி கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டால், அந்த ஏதோ ஒரு சோல் வெயிட் பண்ணும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒருத்தர் தானே, ஒருத்தர் இல்லை, அந்த ஒருத்தர் எத்தனை ஜென்மால வெயிட் பண்ணாங்களோ அப்போ வந்து அதற்கான இது நம்ம மூலியமாக அவங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. யாராவது ஒருத்தர் நம்ம மூலமாக தியானத்துக்கு வந்துட்டாங்க, யாராவது ஒருத்தர் நம்ம மூலமாக வெஜிடேரியன் ஆயிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இதுதான் ஆன்ம திருப்தி. ஆத்மாவோட திருப்தி என்னன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்னன்னு கேட்டா, அடுத்தது வந்து அதனால என்ன பண்ணணும்னா நம்ம இந்த தியானத்தை தொடர்ந்து செய்யணும். மூன்றாம் கண் திறக்கும் பொழுது அந்த பிரத்யாகாரம், அந்த மூணாம் கண் வழியா நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது நம்ம கவனம் வந்து உள்ளிருக்கும் விஷயத்தில் இருக்கும், வெளியில் இருக்கும் விஷயத்தில் கண்டிப்பாக இருக்காது. நமக்கு வந்து அப்போ என்ன ஆகும், என்ன வலியோ ஏதோ ஒன்று வந்துட்டு போட்டோம் போ, இது என்ன பெரிய விஷயம், உடம்புன்னு இருந்தால் ஏதோ வலிகள் இருக்கத்தான் செய்யும், அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய எண்ணங்கள் தான் காரணம். லேசாக ஒரு தலைவலி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், யோசிப்போம், ஐயோ தலைவலிக்குதே, இந்த காயம் இருக்கே, இது இதால இருக்குமோ அதால இருக்குமோ, எல்லாத்துக்குமே எண்ணங்கள் தான் காரணம். அந்த எண்ணத்தை தவிர்த்து வச்சுட்டு வந்தா வந்துட்டு போட்டோம், ஏதோ ஒரு என்ன ஜென்மால என்ன கர்மாவோ கழிஞ்சிட்டு போகுது அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கும் ரொம்ப இன்டீரியர் சவுத் ஆப்பிரிக்கால பிரஸ்ட் கேன்சர் வந்து தன்னால சரியா அவங்களுக்கு அந்த செல்ஸ் தன்னால வளருது. ஏன்னா மைண்ட்ல அவங்களுக்கு அது பயப்படல. பயம்தான் கண்டிப்பாக காரணம் எல்லாத்துக்குமே. அதனால அது எல்லாமே போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம இவ்வளோ விஷயங்கள் நம்ம செய்யணும். இதுல வந்து ஆசனம் பார்த்தோம், பிராணாயாமம் பார்த்தோம், பிரத்யாகாரம் பார்த்தோம், தாரணம் அப்படி பார்த்தாச்சு. அடுத்தது தியானம். அடுத்தது வந்து ஐந்தாவது தான் தியானம். தியானம்னா என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம பிரத்யாகாரத்துல உள்ளிருக்கும் விஷயங்கள் நம்ம கவனிச்சோம். அப்படியே வந்து என்னன்னு கேட்டா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம வந்து இந்த தியானத்துல இருக்கும் பொழுது நம்மளை உள்ள போற மூச்சு, வெளியில வர்ற மூச்சு, இதை மட்டும் கவனிச்சு அந்த தியானத்தை நிறைய நேரம் நிறைய நேரம் செய்ய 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 என்ன ஆகும்னா நமக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம ஏதாவது கொஞ்ச நேரம் டல்லா இருக்கோமா, கொஞ்ச நேரம் நமக்கு வந்து டயர்டா இருக்கா, கண்ணை மூடி உட்காந்து தியானம், நம்பிக்கை. ஏன்னு கேட்டால் நம்பினால் கல்லும் கடவுள் கண்டிப்பாக. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கடவுளே எதிர்த்தாப்புல வந்தாலும் நம்ம நம்ப மாட்டோம். அந்த நம்பிக்கை எப்படி வரும்? நான் தியானத்துக்கு வந்தாச்சுப்பா, இந்த தியானம் வந்து என்னை எல்லா விதத்திலும் வழி நடத்தும். ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிசிப்ளின், அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். யாருமே என்ன சொல்லலை, இப்போ உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி நீங்கள் வந்துதான் ஆகணும் யாரும் சொல்லலை. உங்களுக்கான ஞானம் வேணும் போது நீங்கள் வரீங்க, எனக்கான ஞானம் வேணும்போது நான் இங்கே வரேன். இங்கே வர்றதுனால நான் இந்த சப்ஜெக்ட் படிக்கிறேன், இல்லைன்னா நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இதை வந்து சொல்லுவதனால இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது எனர்ஜிக்கு ஒரு அது மாதிரி எல்லாம் ஒரு செல்ஃப் டிசிப்ளின் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக தியானம் மட்டும்தான். தொடர்ந்து தியானம் பண்ணும்பொழுது நமக்கே வரவே வராது, எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வராது. எது வந்தாலும் அக்செப்டன்ஸ் வரும். ஒரு இடியே விழுந்தா கூட அது விழுந்துட்டு போகுது போ, இன்னைக்கு நமக்கு அவ்வளோதான் அப்படின்னா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வரணும்னா இந்த தியானம்ன்றது கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது என்ன நிலைன்னா சமாதி அப்படிங்கிறாங்க. சமாதி அப்படின்னு சொன்னா தியானத்திற்கு பிறகு நமக்கு வந்து வடும் அடுத்த நிலை சமாதி அப்படின்றாங்க. சமாதி என்றால் நிறைய சமாதானத்திற்கு பிறகு என்கிட்ட நிறைய நாலேஜ் கிடைச்சாச்சு நமக்கு. அப்ப நிறைய நாலேஜ் கிடைக்கும் பொழுது ஒரு சமாதானம் என்னன்னு கேட்டா பரவாயில்ல, நமக்கு வந்து நல்ல ஒரு வழிக்கு வந்திருக்கோம், இந்த ஜென்மால நம்ம எவ்வளவோ நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம், இந்த புண்ணியம் பண்ணதுனால நமக்கு இந்த தியானம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்னன்னு கேட்டா நம்ம வந்து நீ யோகியாக அர்ஜுனான்னு தான் சொன்னார் அவர். நமக்கு வந்து யாரையும் கேட்க வேண்டாம், என்ன டெத்துனா என்ன, அப்புறமா வந்து ஆஸ்ட்ரல் டிராவல்னா என்ன, இவ்வளோ விஷயங்கள் எதுவுமே நமக்கு நாமே புரிஞ்சுக்கலாம். என்னன்னு கேட்டால் நம்ம ஆல்ரெடி நிறைய பிரத்யாகாரத்தில் இருந்திருக்கோம், நிறைய நம்ம உள்ளிருக்கும் விஷயங்களை நிறைய தியானம் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ தெரிஞ்சுட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து நிறைய நம்ம கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. எல்லாம் அப்படி கிடைக்கும் பொழுது அந்த நிலை தான் சமாதி நிலை அப்படின்றாரு. நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிறாங்க. நிர்விகல்பனா சந்தேகமே கிடையாது. நான் வந்து தெளிவா இருக்கேன், நான் தியானம் பண்ண, நான் வந்து சுகஸ்தன ஆசனத்துல உட்கார்ந்தேன், நல்ல மூச்சோட கவனம் வச்சேன், அதுக்கு உள்ளிருக்கும் விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அதன் மேல் கவனம் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் செல்ஃப் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து சும்மா வந்து தியானத்தை மாத்திரம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வெறும் தியானம் மட்டும் பண்ணும்பொழுது நமக்கு ஆற்றல் மிக மிக குறைவு. அதோட சேர்ந்து நமக்கு ஞானம் கிடைக்குதா, நிறைய கத்துக்கிறோமா? ஏன்னா மனிதனுடைய மூளை இறக்கும் வரை வேலை செய்யும். நம்ம என்ன பண்ணிடுவோம், எனக்கு 40 வயசாச்சுப்பா, எனக்கு ஞாபகம் மறதி. ஏன் ஞாபகம் மறதினா நமக்கு வந்து இந்த விழிப்புணர்வு இல்லை, இதுதான் ஞாபகம் மறதி. மைண்டில் இவ்வளோ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எங்கேருந்து நமக்கு இருக்கும் ஞாபகம்? அதனால நம்ம நிறைய கற்றுக்கிட்டோமா? எவ்வளோ பேர் நம்ம பார்க்குறோம் இப்போ நம்ம பிஎஸ்எஸ்எம்ல இங்கேயும் இன்டீரியர்ல இருக்காங்க, அவங்கெல்லாம் ஜூம் ஆப்ரேட் பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, புக்ஸ் படிக்கிறாங்க. எவ்வளோ புக்ஸ் படிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து எல்லாராலையும் முடியும், கண்டிப்பாக இவங்களால முடியும் அவங்களால முடியாதுன்னு கிடையாது, கண்டிப்பாக நமக்கும். அப்போ வந்து என்ன மகாதிகள்னா ஒரு சந்தேகம் இல்லாத நிர்விகல்ப சமாதி நிலையை நாம் அடையும் பொழுது நமக்கு வந்து நம்மளுடைய பதில் கேள்விகளுக்கு நமக்கே பதில் கிடைக்கும். நீங்க வந்து ஏதாவது ஒரு டவுட் இருந்ததா உட்காருங்க கண்ணை மூடி. இப்போ எனக்கு வந்து ரொம்ப எனக்கு அந்த கை ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கை கொஞ்சம் மைனர் ஃப்ராக்சர் ஆச்சு, கட்டு போட்டுட்டு இருந்தேன். அப்போ நான் ஏன்னு கேட்டால் அப்போ நான் வந்து நிறைய ஒரு நாளைக்கு 7 hours meditation பண்ணிட்டு வந்திருக்கேன், ஏன் இது அப்படின்னு கேட்டேன். நான் கொஸ்டின் கேட்கும்பொழுது இன்னொன்று, எனக்கு விழுந்ததுனால ஒன்றுங்க இது பண்ணலை. ஏன்னு கேட்டால் விழுந்தாச்சு, ஏன் விழுந்தேன் அப்படின்னா, சரி நம்ம தியானம் பண்ணுறதுனால லேசால தப்பிச்சுக்கிட்டோம், ஃப்ராக்சர் கீக்சர் சர்ஜரி அப்படிலாம் இல்லை. தியானம் வந்து அது ஏன் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த தியானம் பண்ணும்பொழுது இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு ஏதோ ஃப்ராக்சர் ஆகணுன்றது இருந்தால் லேசாக சராய் போட தப்பிச்சுக்கலாம். கர்ம வினையோட வீரியம் கண்டிப்பாக குறையும். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்போ எனக்கு நான் தியானம் பண்ணும்பொழுது நான் ஒரு கொஸ்டின் போட்டேன், ஏன் விழுந்தேன், எதுக்கு அப்படின்னு. என்னன்னு கேட்டால், நான் சின்ன பிள்ளைலேருந்து என்னன்னு கேட்டால் எல்லாருக்கும் வேடிக்கையாக, சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு கையில் கட்டுப்பட்டுக்கணும், இப்படி கை வச்சுக்கணும்னு ஆசை உண்டு. இது ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அதனால தான் பார்த்தா எனக்கு எல்லாம் இது வேற சொல்லுவேன் நான், எல்லாரும் கட்டுப்பட்டுங்க, எனக்கு கையில் இப்படி கட்டுப்பட்டுக்கலாம் தானேன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணம் வந்து இதாயிடுச்சு இல்லையா? அதனால தான் அந்த எண்ணம்ன்றது ஏன்னு கேட்டால் நமக்கான ஆன்சர் நமக்கு கிடச்சிருச்சு. ஏன் விழுந்தேன், நான் தான் யோசி போட்டேன் எங்கள் விதையை, எனக்கு கையில் நான் கட்டு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நான் இதாயிடுச்சு. அதனால நமக்கு வந்து நமக்கான ஒரு புரிதல் ஆனால் எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் நம்ம தியானத்துல உட்காந்து சந்தேகம் இல்லாமல் நமக்கான ஆன்சர் கண்டிப்பா, ஏன் இது, எதனால, நான் என்ன பண்ணணும், அப்போ கரெக்டான ஒரு ஆன்சர் வந்து நமக்காக வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்னு. அதுக்கு தான் பத்ரிஜி சொல்றாரு, இது வந்து தியான யாத்திரை, இது வந்து நம்மளுடைய தியான யாத்திரை, ஆரோக்கிய யாத்திரை, சத்திய யாத்திரை, இது எல்லாமே நமக்கு வந்து நமக்கு ஒரு தியானம் இல்லாமல் நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்காது, ஆனந்தம் எதுவுமே கண்டிப்பாக இருக்காது. யோசிச்சு பாருங்களேன், தியானம் இல்லாதவங்கள என்ன பண்ணுவாங்க, ஒரு பயம் இருக்கும், கோடி கோடியா பணம் இருக்கும், ஏதோ ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. நீங்க கேட்டு பாருங்க, எப்படி இருக்கீங்கன்னா ஏதோ இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்போ வந்து சந்தோஷத்தை வந்து இதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அப்போ வந்து என்ன கிடைச்சாலும் கிடைக்கலைனாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். இந்த மாதிரி விஷயங்கள் இது எப்படி வரும் அப்படின்னா அது கண்டிப்பாக தியானம் வரும்பொழுதுதான். அதுக்கு தான் பத்ரிஜி என்ன சொல்றாரு, ஆரோக்கியமே மகாபாகியம், ஆனந்தமே வாழ்க்கையின் லட்சியம் அப்படின்றாரு. வாழ்க்கையின் லட்சியம் வரணும்னா ஆனந்தம். ஆனந்தம் எப்படி வரும்? தியானம். ஏன்னா எது எனக்கு இது கிடைத்தாலும் ஆனந்தம், கிடைக்கலைனாலும் ஆனந்தம், அதெல்லாம் மனசை பொறுத்த விஷயம். இது வந்து என்னன்னு கேட்டால் வாழ்க்கையோட லட்சியமாக மாறணும் அப்படின்றாரு. இதுல வந்து அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிராணாயாமத்துல இருக்கும் பொழுது தியானி, அந்த நிலைகளை வந்து சொல்றாரு. பிராணாயாமத்துல இருக்கும் பொழுது தியானி, பிரத்யாகாரத்துல இருந்தால் யோகி, அப்புறமா தாரணத்தில் இருந்தால் அதுல மட்டுமே இருந்ததுன்னு சொன்னா ரிஷி, தியானத்தில் இருக்கும் பொழுது ராஜ ரிஷி, சமாதானம் சமாதி நிலையை அடைந்தவன் பிரம்ம ரிஷி. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பிரம்ம ரிஷி. ஆரம்பத்துல பிராணாயாமத்துல நான் வெறும் தியானம் மட்டும்தான் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது தியானி. அடுத்தது நான் தியானம் பண்ணி என்னோட இன்னர்ல வந்து என்னென்ன நடக்குது, இவ்வளோ விஷயங்கள் நான் உள்முக பயணம் உள்முகம் செஞ்சு எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா யோகி. அடுத்தது அதுக்கப்புறம் அந்த உள்ள நடக்கிற விஷயங்கள்ல மாத்திரமே கவனம் செஞ்சு அது எப்படி வருது அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அவன் ரிஷி ஆகிறான். அடுத்தது தியானத்துல இருக்கும்போது ராஜ ரிஷி, சமாதி நிலையை அடைந்தவன் நிர்விகல்ப சமாதி. நிர்விகல்பனா நோ டவுட், சந்தேகம் இல்லாமல் சமாதி நிலையை அடைந்தவன் பிரம்ம ரிஷி.
அப்படின்றாரு. இதுக்கு வந்து உதாரணம் கூட நமக்கு சொல்றாரு பத்ரிஜி. என்ன சொல்றாருன்னா, இந்த சுண்டு விரல் வந்து பீமன் அப்படிங்கிறாங்க, மோதிர விரல் நகுலன், அதுக்கப்புறம் நடுவிரல் சகாதேவன், ஆள்காட்டி விரல் அர்ஜுனன், கட்டை விரல் தர்மர் அப்படிங்கிறார். என்னன்னு கேட்டா பீமன் அப்படின்னா வாயுபுத்திரன் அப்படிங்கிறார். என்னன்னு கேட்டா எப்பயுமே தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எப்பயுமே சுவாசத்தோட கவனம், சுவாசத்துல கவனம் அப்படின்னு இருப்பாங்க. அதுதான் தியானி அப்படின்னு. நகுலன் ஒண்ணு என்னன்னு கேட்டா எப்ப பாரு அந்த குதிரை வேகத்துல ஓடிக்கிட்டு இருப்பானா, எப்ப பாரு குதிரை வேகம், அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிராணசக்தி அடைஞ்சவன், அதனால யோகியானவன் அப்படிங்கிறாரு. அடுத்து சகாதேவன் அப்படின்னு கேட்டா கோ கிரியேட்டர் அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்டா நிறைய தியானம் பண்ணி அந்த பிரத்யாகாரத்துல இந்த தாரணான்றது வந்து அதுக்கப்புறம் மூன்றாம் கண் அனுபவம் பெற்று ரிஷியானவர் அப்படின்றாரு. அர்ஜுனர் அடுத்தது என்னன்னு கேட்டா கிருஷ்ணனை விட ஒரு படி கீழ் உள்ளவர், அதாவது ராஜ ரிஷியானவன் அப்படின்னு. அடுத்தது தர்மர் யாருன்னா பிரம்ம ரிஷி, சமாதி நிலையை அடைந்தவன், அதனால தர்மரை பிரம்ம ரிஷி ஆனவன் அப்படின்றாரு. அது மாதிரி சமாதி நிலை அடைஞ்சவன் எப்பொழுதுமே என்னன்னு கேட்டா பிரம்மச்சாரி அது அப்படிங்கிறாங்க. பிரம்மச்சாரின்னா அஸ்கலித்த பிரம்மச்சாரி அப்படின்னா, அஸ்கலித்த பிரம்மச்சாரின்னா என்னன்னு கேட்டா நான் ஒரு ஆத்மா அப்படின்றதை உணர்பவன், நான் வந்து எல்லாருமே ஆன்மாக்கள், நானும் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு புரிதல் இருப்பவன் பிரம்மச்சாரி அப்படின்றாங்க. ஏன்னு கேட்டா உடல் ரீதியாக மட்டும் கிடையாது, ஆத்ம ரீதியாகவும் எப்பவுமே வந்து ஆத்மான்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருப்பவன் அஸ்கலித்த பிரம்மச்சாரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டா என்ன சொல்றாருன்னா, இன்னொன்று அந்த சத்தியம், அடுத்தது பிரம்மச்சரியம், அடுத்தது சத்தியம் என்பது எப்பயுமே உண்மையை மட்டும் பேசக்கூடியவன், சத்தியத்தை மட்டுமே பேசக்கூடியவனாக இருக்கும், அவன் பேசுவது எல்லாம் சத்தியமாக இருக்கும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேயம் அப்படின்றாங்க. ஆஸ்திரேயம்னா என்ன அப்படின்னு கேட்டா ஆசையற்ற நிலை. நமக்கு வந்து இந்த சமாதி நிலை அடைஞ்ச உடனே இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அந்த ஆசையற்ற நிலை என்னன்னு கேட்டா நமக்கு வந்து எந்த ஒரு ஆசைகளும் இருக்காது. ஏன்னு கேட்டா நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் 4 கார் வச்சிருக்கான், நமக்கு ஒரு கார் கூட இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மனசு போகும். அந்த ஒரு கார் இருந்தா என்ன பண்ணுவோம், இவ்வளோ பெரிய பென்ஸ் வச்சிருக்காங்கப்பா அவங்க, நம்ம சாதாரண கார் வச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு, எந்த கார்ல இருந்தாலும் ரோட்ல தான் போக போறோம், அந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கும். இதுதான் வந்து ஆஸ்திரேயம் அப்படின்னா ஆசையற்ற நிலை அப்படிங்கிறாரு. அபரிக்கிரகம் அடுத்தது அப்படிங்கிறாங்க. அபரிக்கிரகம்னா என்னன்னு கேட்டா அவனுக்குன்னு எதையும் கேட்க மாட்டான். எனக்கு அதை கொடு, எனக்கு இந்த டொனேஷன் கொடு, எனக்கு என் ஃபேமிலிக்கு கொடு, எனக்கு கொடு இப்படின்றது இல்லாமல் நீ என்னன்னு கேட்டால் யாருக்காவது வந்து நம்ம கேட்குறோம் இல்லையா அன்னதானத்துக்குன்னு, அந்த மாதிரி விஷயங்கள் கொடு. யாருக்காவது நான் சொல்கிறேன் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு புக் இல்லைப்பா, இந்த புக்ஸ் வாங்கி கொடுங்க இப்படின்றது செய்யும்பொழுது எனக்கு எந்த ஒரு விஷயமும் அவனுக்காக ஆசை இருக்காது. அதுதான் அபரிக்கிரகம் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டால் ஹிம்சை அப்படின்னு சொல்லும்பொழுது ஹிம்சை அங்கே வந்து இருக்கவே இருக்காது.
இந்த 5 விஷயங்கள் மேல கண்ட்ரோல் வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி தியானம் செய்யும் பொழுது தியான பயிற்சியில சமாதி நிலைக்கு அப்புறம், சமாதி நிலைன்றது ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி உட்கார்றோன்றது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், அப்படியே சமாதி, தியானம், சமாதி அப்படின்னு சமாதி நிலையை அடைந்தவுடன் நமக்கு இவ்வளோ விஷயங்கள் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ குவாலிட்டிஸ் இந்த தியானம் செய்வதால ஒரு எவ்வளோ குவாலிட்டிஸ் நமக்கு வருது, எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால் அதே மாதிரி செய்யும்பொழுது நமக்கு வந்து ஒரு குழந்தை மாதிரி 5 விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றார். என்ன வந்து விஷயம்னா சௌச்ச, சந்தோஷ, தபக, சுவாத்தியாய, ஈஸ்வர பிரணிதானே அப்படின்றாரு. சௌச்ச அப்படின்னு சொன்னா என்னன்னு கேட்டா கிளீன்லினஸ், எப்பயுமே ஒரு சுத்தம். நமக்கு வந்து அந்த தியானம் செய்யறவங்க வீடெல்லாம் நீங்க போய் பாருங்களேன், அப்படி ஒரு பளீர்னு இருக்கும். தேவையில்லாத பொருட்கள் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத வீட்டில் ஒரு டம்ப் பண்ணி வச்சிருந்தோம்னு சொன்னால் அதுவுமே நம்மளுடைய எனர்ஜி லெவலை குறைக்கும், அது வீட்டோட எனர்ஜியே பாதிக்கும். அதனால எது தேவையோ எல்லாத்துலேயுமே சுத்தம் இருக்கணும், மனசுலேயுமே சுத்தம் இருக்கணும். நம்ம யாரை பற்றியும் தவறாக பேச மாட்டோம், யாரை பற்றியும் வந்து காசிப்ஸ் பேச மாட்டோம், தேவையில்லாத விஷயங்களே யோசிக்க கூட மாட்டோம். எல்லாத்துலேயுமே சுத்தம் இருக்கணும். சுத்தம்னு சொன்னால் பேச்சு மட்டும் கிடையாது, நமக்கு வந்து வீட்டோட இது மட்டும் கிடையாது, எங்கே இருந்தாலும் நமக்கு வந்து சுத்தம் அப்படின்றது. சந்தோஷம் அப்படின்னு கேட்டால் எப்பவுமே சந்தோஷமா, எப்பயுமே வந்து சந்தோஷம்தான் எனக்கு. ஏன்னு கேட்டால் சந்தோஷம், இப்போ சந்தோஷம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால் 4 கார் இருந்தால் சந்தோஷம், என் பசங்க என்ன நான் நினைச்ச மாதிரி படித்தா சந்தோஷம், எனக்கு வந்து நல்ல குழந்தைங்க பிறந்தா சந்தோஷம், என் பசங்க அப்போ சந்தோஷம் சந்தோஷம், அதுக்கு ஒரு முடிவு இல்லாத போச்சு. நம்ம சந்தோஷத்துக்கு யார்கிட்டயோ அடகு வச்சுட்டோம். நம்ம அவங்க மூலியமா நம்ம சந்தோஷமா அவசியம் இல்லை, நாம் வந்து எப்படி இருக்கோமோ அதுதான் நான் சந்தோஷம் அப்படின்றது. அதுக்கப்புறம் சுவாத்தியாயா அப்படின்னு சொல்லும்பொழுது புத்தகம் வாசித்தல், இந்த குணங்கள் எல்லாம் வரும்பொழுது எது படித்தாலும் புரியும். இவ்வளோ விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து நீ பகவத்கீதை நம்ம படிப்போம் நிறைய, ஆனால் புரிதல் இருக்காது, புரியாது. எல்லாரும் படிக்கிறாங்க, நானும் படிக்கிறேன், ஆனால் எனக்கு புரியவே இல்லையே. ஏன் சொல்லுவேன்னா இந்த குவாலிட்டிஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா தியானம் பண்ணோம், சுவாத்தியாயம் பண்ணணும்னு சொன்னால் தியானம் பண்ணி முடிச்ச உடனே நம்ம உட்காந்து ஃபோனை உட்காந்து நம்ம காசிப்ஸ் பேசணும். இவ்வளோ நம்ம பாரு, இவ்வளோ பேர் கூப்பிட்டுருக்காங்கப்பா, நம்ம 10 பேர் கூட வரல, சும்மா தானே வீட்டில் தானே இருக்காங்கன்னு தேவையில்லாத பேசுவோம். இவ்வார்த்தைகள் வந்து சத்திய வார்த்தையா இருக்கணும். நமக்கு தேவையில்லை, தேவையில்லாத விஷயங்களை ஒண்ணு கூட நம்ம பேசக்கூடாது. கண்டிப்பா நமக்கு அவசியம் இல்லை. நம்மளை மட்டும் நம்ம பார்ப்போம். வீடா இருந்தாலும் வரலன்னா வரல, இருக்கட்டும், அவசியம் இல்லை, வரும்போது வரட்டும் அப்படின்னு நம்ம விடணும். தியானமே குவிச்சுக்கோங்களேன், நம்ம தியானம் பண்றோம் வீட்டுல, பண்ணலை அவங்கெல்லாம் அப்படின்னு சொன்னா பண்ணலைன்னா போட்டோம், எப்போ வர்றாங்களோ பண்ணட்டும். அப்போ வந்து நம்ம எப்படி இருக்கணும்னா ஒரு மிடில் பாத்துல இருக்கணும். கண்டிப்பா ஒவ்வொரு விஷயங்களும் பத்ரிஜி அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. மிடில் பாத் அப்படின்னு சொன்னா மத்திய மார்க்கம். நான் அந்த நிலையில தான் நம்ம இந்த நிலைக்கு வந்திருக்கோம். அவங்களும் வருவாங்க, இந்த ஜென்மாலாம் அடுத்த ஜென்மால வருவாங்க, வந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு புரிதல் இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து அதுக்கப்புறம் கேட்டா ஈஸ்வர பிரணிதானே அப்படின்னாரு. ஈஸ்வர பிரணிதானேன்னு என்னன்னு கேட்டா நமக்கு வந்து அந்த தியானம் வந்து தொடர்ந்து செய்யும்போது எல்லோரையும் கடவுளாக கண்டிப்பாக பார்ப்போம். நான் கடவுள் நீயும் கடவுள்ன்ற வெறும் எப்போ வரும்னு கேட்டால் உலகம் எல்லாமே நல்ல விதமாக இருக்கணும். உலகத்தில் அத்தனை பேரும் நல்லவங்க தான். நம்ம யாரையும் நம்ம வந்து குறை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, யாரையும் ஜட்ஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், யாரை பார்த்தாலும் ஜட்ஜ் பண்ணுவோம், இவங்க அப்படின்னு. ஒவ்வொருவரிடமும் ஞானம் இருக்கிறது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நமக்கு அந்த எல்லாருமே ஞானம் இருக்கிறவங்க தான். ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம கற்றுக்கிட்டோம். ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட நம்மளால கற்றுக்க முடியும். அந்த ஞானம் நமக்கு எப்படி எல்லார்கிட்டையும் இருக்கு. எல்லாரும் கடவுள், பார்ப்போம் எல்லாரையும் கடவுள் ஸ்வரூபமாக நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு இறைத்தன்மை இருக்கு. அதனால நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்றதோ யாரையும் தவறாக பேசுறதோ அது கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்ற. அப்போ வந்து என்னன்னு கேட்டா நம்ம சமாதி நிலை அடையும் பொழுதுதான் அந்த தெரியும். சமாதி நிலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அந்த தியானத்தை எவ்வளோ பண்ணணும்னு நம்ம பார்த்தோம். நம்ம சுகஸ்திர ஆசனத்துல உட்காந்து மூச்சை கவனிச்சு நிறைய நேரம் நிறைய நேரம் நிறைய நேரம் எப்பப்போ டைம் மினிமம் அவரவர்கள் வயது அப்படின்றோம். மேக்சிமம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பண்ணலாம், 3 hours 4 hours. ஏன்னு கேட்டால் தலைவலியிலிருந்து கேன்சர் வரைக்கும் சரியாகும். இது சயின்ஸுன்னு சொல்லும்போது நான் நம்பணும் இல்லையா? ஒரு தலைவலி வந்தால் உடனே மாத்திரை எடுத்து போட்டுக்காம தியானம் பண்ணலாம், 10 நிமிஷம் சரியாக போயிடும். எல்லாமே பேலன்ஸ்டாக பண்ணுங்க. ஒர்க்கு வந்து நம்ம எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எதையும் தேவையில்லைன்னு ஒதுக்க வேணாம். ஏன்னா சம்சாரத்தில் நிர்வாணம் அப்படின்னாங்க. அப்போ சம்சாரத்தில் தான் நம்மளால் கற்றுக்க முடியும் விஷயங்கள். ஏன்னு கேட்டால் ஒரு சன்னியாசியாக நான் காவி வசரத்தை போட்டு நான் கண்ணை மூடி உட்காந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் கற்றுக்க முடியாது. குடும்பத்தில் இருக்கும்பொழுது நம்ம எவ்வளோ அக்செப்டன்ஸை கற்றுக்கிறோம், பொறுமையை கற்றுக்கிறோம், தைரியத்தை கற்றுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கோவத்தை தவிர்க்கணும்னு கற்றுக்கிறோம், எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிறோம். அதனால் நம்ம வந்து இது எல்லாமே ஒரு பேலன்ஸ்டாக. ஏன்னு கேட்டால் குடும்பம் மிக மிக முக்கியம். குடும்ப தர்மம்னு ஒன்று இருக்குது. இந்த குடும்ப தர்மம்ன்றது அந்த குடும்பத்தை நம்ம எல்லாருமே ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்கவுங்க ரோலுக்கு அவங்கவுங்க கண்டிப்பாக நம்ம அந்த தர்ம நெறிப்படி அவங்களையும் பாதுகாக்கிறது, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே தேவை. ஆனால் நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்பயுமே வந்து அந்த டயத்தை வந்து 24 ஹவர்ஸை நீங்கள் பேலன்ஸ்டாக கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நம்மளால் 3 மணி நேரம் தியானம் கூட கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ நம்ம பண்ணும்பொழுது அந்த சமாதி நிலை அடைக்கும் பொழுது எல்லாருமே கடவுள்கள், இந்த எல்லாருமே கடவுள்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து ஒவ்வொரு நிலையை மாறி நம்ம எல்லாரும் பிரம்ம ரிஷி ஆக முடியும். தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்ம எல்லாருமே நம்ம வந்து கண்டிப்பாக தியான நம்ம வந்து சமாதி நிலையை அடையும் பொழுது பிரம்ம ரிஷி ஆக முடியும். அப்பொழுது நம்ம வந்து அந்த யம நியமத்தில் எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்தோம். வரும்பொழுது அந்த நிலை தன்னால் வந்துடும், எடுத்த உடனே வராது. நம்ம கடைசியாக வரும்பொழுது இந்த நிலை, இந்த யம நியமம் அப்படின்ற இடத்துக்கு கண்டிப்பாக நம்மளால் வர முடியும். நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யம நியமம் ஃபஸ்ட்டு நம்ம கடைசியாக பார்த்தோம். அதுக்கப்புறம் தாரணம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி. இந்த சமாதி நிலையை அடைஞ்ச உடனே நம்ம அந்த யம நியமத்துக்குள்ளே வரும்பொழுது எப்பயுமே நாம் வந்து வாழ்க்கை வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக எவ்வளவு அற்புதமாக பதஞ்சலி 8 சூத்திரங்கள் சொல்லியிருக்காரு. இந்த 8 சூத்திரங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல இந்த தியானத்தை பண்ணணும். நிறைய நேரம் நிறைய நேரம் பண்ணணும். நிறைய சத்சங்கள் அட்டன் பண்ணணும். நிறைய புக்ஸ் புத்தகங்கள் வாசிக்கணும். இன்னொன்று எண்ணம் சொல் செயல் அப்படிம்பாங்க. அந்த எண்ணம் வந்து அந்த அளவுக்கு பியூராக இருக்கும்பொழுது தான் இந்த பேசுகிற வார்த்தை அப்படின்றது நமக்கு சரியாக இருக்கும். அந்த பேசுகிற வார்த்தை சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது நமக்கு செய்கிற செயல் வந்து உண்மையிலே கண்டிப்பாக இருக்கும். அப்போ இத்தனை விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா ஒரே ஒரு சின்ன விஷயம் தியானம் மட்டும்தான். இந்த தியானத்தை எவ்வளோ அழகாக நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணுங்க அப்படின்றாங்க. கண்ணு மூடி டைம் கிடைக்கும் போது பண்ணுங்கன்றாங்க. எவ்வளோ பிரமிட்ஸ் எல்லாம் முன்னாடி கிடையாது, இவ்வளோ சென்டர்ஸ் கிடையாது, எவ்வளோ இருக்குது நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த சென்டர்ஸ்க்கு வந்து பண்ணணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடுறோம், கோவிலுக்கு போகிறோம். ஏன் போகிறோன்னா அந்த கோவிலோட எனர்ஜி, அப்போ வந்து இந்த சென்டர்ஸோட எனர்ஜி, இது குரூப் மெடிடேஷனோட எனர்ஜி. இதனால் எல்லாருமே வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக பிரமிட் எனர்ஜி யூஸ் பண்ணுங்கள், கூட்டு தியானம் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தியானம் பிரச்சாரம் செய்யுங்க, பிரமிடு யூஸ் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இது எல்லாமே நம்ம செய்யணும்னா தியானத்தை செய்யணும். இதில் பதஞ்சலி முனிவரோட இந்த 8 சூத்திரங்களை இன்னைக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி. பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much.